ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கண்டிப்பாக இந்திய அணியை நாங்கள் பழி வாங்குவோம். இந்த T20 சீரீஸும் இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக ODI சீரீஸும் கட்டாயம் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர 22ஆம் தேதி தொடங்க போகிற T20 5 போட்டி T20 தொடர் குறித்து நம்ம இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளர் பிராண்டன் McCullum பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. கட்டாயம் இந்த தொடரை நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்னொரு 3 நாள் தாங்க இருக்குது. 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து 5 T20 கொண்ட ஒரு தொடர் நடக்க போகுது. அது குறித்து பிராண்டன் McCullum என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்திய அணி ஒரு வலுவான அணி தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. T20யில் ரொம்ப ஒரு அசுரத்தனமான அளவில் இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் T20 world cup champion. அதனால் கண்டிப்பாக அவங்க நாட்டில் வந்து நாங்கள் ஆடணும்னா கண்டிப்பாக நல்ல கிரிக்கெட் விளையாடினா மட்டும்தான் முடியும். இந்த தொடரை நாங்கள் வென்று தீருவோம். இந்த தொடரை வென்றால் எங்களுக்கு ஒரு நல்ல வேர்ல்டு கப் அந்த சாம்பியன் ட்ராஃபி போகிறதுக்கு முன்னே நாங்கள் ஒரு நல்ல ஒரு மொமெண்டமும் போகணும்னு எதிர்பார்க்குறோம். அதுக்கு இந்த T20 தொடரையும் ODI தொடரையும் கட்டாயம் நாங்கள் வெற்றி பெற்று இந்தியாவுக்கு இந்த வாட்டி நாங்கள் ஒரு புதிய சாதனை படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிராண்டன் McCullum பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் ஆயிடுச்சுங்க நம்ம இங்கிலாந்து வந்து இந்தியாவில் T20 தொடர் நமக்கு ஆப்போசிட்டாக வெற்றி பெற்று இதே ஒரு பெரிய ரெக்கார்ட் தான் சொல்லுங்கள். ஏன்னா இங்கிலாந்து போன்ற ஒரு பெரிய அணி நம்ம நாட்டில் வந்து T20 வெற்றி பெற முடியல ஒரு 8 ஆண்டான்னு கேட்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு அதிசயமாக தான் இருக்குது. அது அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியெல்லாம் சீனியர் பிளேயர் இருக்காங்க. நான் தான் யங்ஸ்டார் டீமாக இருந்தாலும் சீனியர் பிளேயர்லாம் நிறைய இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அவங்களாம் சேர்ந்து இந்த தொடரை விட்டுறக்கூடாது. 5ல் கண்டிப்பாக 3 ஜெயிச்சா நம்ம தொடரை கைப்பற்றலாம். ஆனால் சூரியகுமார் ஒரு பேட்டியில் சொன்னார், இதில் நாங்கள் இந்த கணக்கு வச்சுலாம் விளையாடுறதில் தொடரை வெல்லணும், மேட்ச் எல்லா போட்டியும் ஜெயிக்கணும் தான் நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு இதுவாக பேசியிருந்தார். கண்டிப்பாக அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா அந்தமாரி கணக்கு வச்சு ஆடினா ஜெயிக்க முடியாது, வெற்றி பெறணும், அவ்வளோதான். அடுத்த ஒவ்வொரு போட்டி வெற்றி பெறணும்னு நினச்சி ஆடினா மட்டும் தான் ஜெயிக்க முடியும். அவர் சொல்கிறது கரெக்டு தான். எஸ், ஆனால் இந்திய அணி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தானுங்க. ஏன்னா T20யில் சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா ஓப்பனிங் லாங்கர் ஆடுறாங்க. திலக் வர்மா இருக்கட்டும், அப்புறம் சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிங்கு சிங்கு, அவங்க ரிங்கு சிங் கூட ரீசெண்டாக ஒரு என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. கண்டிப்பாக நல்ல ஒரு எல்லாமே நல்ல ஒரு மொமெண்டமில் இருக்காங்க. நம்ம T20 தொடரை வென்றால் போதும். அதுக்கப்புறம் ODI தொடர் பார்த்தீங்கன்னா சீனியர் பிளேயர்லாம் வந்துடுறாங்க. இந்த சாம்பியன் ட்ராஃபி விட்ட ஸ்குவாட் அப்படியே வருது. ஒரே ஒரு சேஞ்ச் தான், பும்ரா ஒன்றும் ரெடி ஆகல, அவருக்கு பதில் ஹர்ஷித் ராணா எடுத்துன்னு வந்திருக்காங்க ஸ்குவாடில். மற்றபடி முகமது ஷமி எல்லாமே அந்த ODI ஸ்குவாட்லேயே இருக்காங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வார்மப்பாக இருக்கும். அந்த சீரீஸை வெற்றி பெற்று சாம்பியன் ட்ராஃபிக்கு போனால், இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக சீரீஸை வெற்றி பெற்று சாம்பியன் ட்ராஃபிக்கு போனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு நல்ல மொமெண்டம் நல்லா ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லலாம். சாம்பியன் ட்ராஃபி பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த இங்கிலாந்து சீரீஸை ஜெயிக்குமா ஜெயிக்காதா? T20 ODI ரெண்டுமே ஜெயிக்குமா ஜெயிக்காதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.